Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி அருமையான செம்மண் பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரெண்டு சைடு ரோடு பேஸ் இருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த வீடியோவில் பார்க்குறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இது வந்து இபி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்றுங்க, ரெண்டு போருங்க, ஒரு தொட்டி எல்லாமே இருக்குதுங்க இந்த பூமியிலைங்க. அருமையான ஏரியாங்க. பாருங்க, பக்கத்தில் வீடு, கம்பெனி, சைட்டு எல்லாமே இருக்கிற ஏரியாங்க. இந்த பூமியில் வந்து ரெண்டு போர் இருக்குதுங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருந்தா அங்கே அப்படியே சேல் பண்ணுறாங்க. அதனால வந்து தென்னை மரமெல்லாம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் காஞ்சி கிடக்குதுங்க. ஆனால் பக்கத்துலேயே தோப்பு நல்லா இருக்குதுங்க பாருங்கள். இது வந்து எங்கே இருக்குதுன்னா பல்லடம் உடுமலை ரோடுங்க, பூளவாடி பிரிவுங்க, அது பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் நடந்து வர டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இது ஒட்டி உங்களுக்கு LAYOUT தான் போட்டிருக்கிறாங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு investment, factory purpose, layout purpose எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இது பக்கத்தில் சென்ட் உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபாய்னு சேல் ஆகிருக்குதுங்க. இது தொட்டிங்க யூஸ் பண்ணாமல் இருக்குதுங்க. இந்த பூமி வந்து ஒரு சே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருந்தாங்க. அதனால வந்து இந்த தென்னை மரமெல்லாம் ஒரு பத்து இருபது தென்னை மரம் அணி அணிமரமாக சுற்றி வச்சுருந்தாங்க. எதுவுமே மெயின்டெனன்ஸ் இல்லைங்க. இப்போ திருப்பி கொடுக்குறாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரை எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.